அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் சோப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் முதல்ல தேங்காய் எண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய், அப்புறம் வெண்ணெய், இந்த மூணு. அதோட லை. லை அப்படின்னா காஸ்டிக் சோடா, அதோட தண்ணி, காஸ்டிக் சோடாவில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வைக்கிறது. அதனுடைய அளவு என்ன அப்படின்னா, காஸ்டிக் சோடா ஒரு பங்கு ஊற்றுறோம் போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து 2 பங்கு. உதாரணத்திற்கு இப்போ 30 கிராம் காஸ்டிக் சோடா போடுறோம் அப்படின்னா 60 கிராம் தண்ணி ஊற்றணும். 1க்கு 2 அப்படிங்கிற அடிப்படையில் கலந்து ஊற்றி ஒரு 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 மணி நேரம், 1.5 மணி நேரம் காஸ்டிக் சோடாவில் தண்ணி ஊற்றுனோடனே ஒரு விதமான வெப்பம் வரும், ஹீட் வரும். அந்த ஹீட்டு தணிகிற வரைக்கும் அதை வந்து வைக்கணும். இது ஏற்கனவே நம்ம வந்து லையி காஸ்டிக் சோடாவில் வந்து தண்ணீர் கலந்து வச்சுருக்குறோம். இதுதான் தேவையானது. இப்போ நம்ம வந்து முதல்ல இந்த தேங்காய் எண்ணெயில் விளக்கெண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் பட்ரு போடுறோம். இந்த விளக்கெண்ணெய், பட்ரு, தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் முழுசாக மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி பிளெண்ட்ரு போடுறோம். இப்போ அந்த விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பட்ரு இந்த மூணும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த லையை ஊற்றுறோம். லையை வந்து வடிகட்டி ஊற்றணும். இந்த லையை முழுசாக அப்படியே வடிகட்டி ஊற்றுனதுக்கப்புறம் திரும்பவும் பிளெண்டர் போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் 20-25 நிமிஷம் பிளெண்டர் போடணும். 20-25 நிமிஷம் பிளெண்டர் போட்டோம் அப்படின்னா ஒரு தோசை மாவு பதத்துக்கு இந்த கலவை வரும். இந்த தேங்காய் எண்ணெய், பட்ரு, நெய் இதெல்லாம் கலந்தது வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு வரும். இப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பிளெண்டர் போட்டோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கட்டி ஆகும். அந்த தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பட்ரு, நெய் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் தண்ணி பதத்துலேருந்து கட்டி பதமாக ஆகும். இப்போ பாருங்களேன், உதாரணத்துக்கு இந்த மாதிரி கட்டி பதமாக ஆகும். இந்த மாதிரி ஆகிற சமயத்தில் நம்ம இதில் கொஞ்சம் வாசனைக்காக ஏதாவது பெர்ஃப்யூம் அல்லது எசன்ஸ் அண்ட் ஆயில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து இதில் வந்து மஸ்க்கு எசன்ஸ் அண்ட் ஆயில் சேர்க்க போகிறேன் வாசனைக்காக வேண்டி. நமக்கு எது பிடிக்குதோ அது, லாவெண்ட்ரு, மஸ்க்கு, ரோஸு, இந்த மாதிரி நமக்கு எது பிடிக்குதோ அந்த வாசனை திரவியம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து மஸ்க்கு சேர்க்குறேன். மஸ்க்கு சேர்த்து அந்த வாசனை திரவியம் கலக்கிறதுக்காக வேண்டி, கலங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் அது கலக்கிற வரைக்கும் ஒரு பிளெண்டரு. எசன்ஸ் ஆயில் ஊற்றி நல்லா கலக்கினதுக்கப்புறம் சோப்பு மோல்டு, இந்த மாதிரி சோப்பு மோல்டு சிலிக்கானில் இருக்குதும். இந்த மாதிரி சோப்பு மோல்டு இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். இந்த சோப்பு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வேண்டி தடவி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றி தடவி விட்டுட்டோம் அப்படின்னா இது காஞ்சதுக்கப்புறம் சோப்பாக மாறிடும். ஒரு 12 மணி நேரம் இதை அப்படியே விட்டுறணும். 12 மணி நேரத்துக்கு அப்புறம் இதிலேருந்து எடுத்தோம் அப்படின்னா அது தேங்காய் எண்ணெய் சோப்பு. இன்ஷா அல்லாஹ் 12 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
இப்போ நம்ம நேற்று வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து ஊற்றணும். இப்போ அது வந்து செட் ஆயிடுச்சு தேங்காய் எண்ணெய் சோப்பு. இப்போ வந்து இதுதான் வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு. ஒன்று இந்த மாதிரி வரும். இப்போ இதனுடைய அளவு பார்க்கணும் அப்படின்னா இந்த இப்போ பார்க்கலாம். ஒரு சோப்பு வந்து 107 கிராம், மினிமம் 100 கிராம் அப்படிங்கிறது அளவு. 107 கிராம் வந்திருக்கு. இது ஒரு 107, இது 106, இந்த மாதிரி 100 கிராம் அளவில் சோப்பு. இன்ஷால்லா வேணுங்கிறவங்க இன்ஷால்லா தொடர்பு கொள்ளுங்கள். இன்ஷால்லா ரெடி பண்ணி தருவோம். தேங்காய் எண்ணெய் மூலமாக தேங்காய் எண்ணெய் சோப்பு மட்டும் இல்லை, குப்பைமேனி, கத்தாழை, வேப்பலை, இந்த மாதிரி எதுனாலும் ஓகே. இன்ஷால்லா எல்லாமே செஞ்சு கொடுக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.